சரியான கேள்வியை சரியான இடத்துல கேட்டு தெரிஞ்சிட்டீங்கன்னா கேள்வி இல்லாமல் ஆயிடுவீங்க. அப்போ கேள்வி கேட்கறதுக்கு, கேள்வியை கேட்கறதுக்கு தகுதியான இடத்துல போய் கேட்கணும். சும்மா போய் எங்கே போய் கேட்கக்கூடாது. கண்டத்தில் போய் கேட்டால் பதில் வராது. ஏன்னா எவனாலும் பதில் சொல்ல தயாராகிட்டான். அதனால என்ன பண்ண முடியாது. கடவுள் இருக்குதா இல்லையா எவங்கிட்ட நீங்கள் கேட்டீங்க உங்களுக்கு தெரியும். கடவுள் எப்படி இருக்குதுன்னு கேட்பீங்க. யாருக்கு என்ன போட்டால் எப்படி கேட்பீங்கன்னு நினைக்கிறீங்க? நான் கும்புறது தான் கடவுள், நீ கும்புறது நான் கேட்பீங்க. முருக கடவுள் மாதிரி ஒன்று இல்லைன்னுவான் அவன். கடவுள்ன்ற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாதவன்றது யாருக்கு தெரியும்? எங்கிட்ட வந்தால் தான் சுற்றி முத்தின்னு வந்தீங்கன்னா இங்கே வந்தால் தான் செருப்பால் வச்ச மாதிரி சொல்லுவேன். டேய், கடவுள் வேறு தெய்வம் வேறு, என்ன பண்ணுகிறீங்க? எவனோ சொல்லிட்டான், எவனோ என்ன பண்ணுகிறீங்க? அவனுக்கு தெலுங்குக்காரனுங்க வந்தானுங்க, பாவம் tamil மொழி எடுத்து ஃபஸ்ட்டு பேசிங்கிறானுங்க மனப்பாடம் பண்ணிட்டு. அவனுக்கு உணர்வோடு வாழ்ந்தானுங்களா என்ன? கடவுள் வேறு தெய்வம் வேறடா, அப்போ தான் புரியும். அதர்வைஸ் உனக்கு புரியாது. அப்போ பதில் பெறுற இடத்துல போய் கேள்வி கேட்கணும். செவுத்துக்கிட்ட, மண்ணுக்கிட்ட, கல்லுக்கிட்ட, களிமண்ணுக்கிட்டலாம் போய் கேள்வி கேட்டு என்ன பண்ணுகிறீங்க?